திருமண வாழ்க்கை மாறும் நேரம் சிம்ம ராசி நேயர்களே. ஒரு சேலஞ்சோட வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சிம்ம ராசினியர்கள்ட்டையும் நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன். நீங்க உங்க சுய வாழ்க்கையில் நீங்க உங்களோட சுய வாழ்க்கையில் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமண வாழ்க்கையில இருந்துட்டீங்கன்னு சொன்னாலே பெரிய சாதனை. உங்களுக்கு கர்மாங்கிறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் தோல்வி தோல்வி அதிகமான காதலில் ஈடுபடுதல், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, நல்ல அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணி ஒரு பத்து வருஷம் மேரேஜ் போனதுக்கு அப்புறம் திடீர் பிரச்சனை, டிவோர்ஸ், வேற ஒரு தொடர்புகள், அதே மாதிரி வாழ்க்கையில் மனக்குழப்பம், இதை அதிகமாக உள்ளடக்கிய ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி நேர்களுக்கு வாழ தெரியாதுன்னு சொல்ல முடியாது. வாழ நன்றாக தெரியும். வாழ நன்றாக தெரிந்தும் தன்னுடைய வாழ்க்கையை ஏமாறுபவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட சிம்ம ராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் என்ன விதமான சேஞ்சஸ்னால திருமண வாழ்க்கை மாறப்போகுது அப்படிங்கிறத ஒரு கிளியரா சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை சிம்ம ராசினியர்கள் கவனமா பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா மன உளைச்சலுக்கு ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது எங்கன்னு தேடுறதை விட முற்றுப்புள்ளி எங்கன்னு தான் தேடணும். யார் தப்பு செஞ்சாங்கிறத விட ஃபர்ஸ்ட் தப்பை சரி பண்ணிட்டாலே சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனை சரியாகிவிடும். ஏன்னா தப்பு செஞ்சது யாருங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் தவறு என்பது நடந்ததற்கான முதல் காரணம் நான் யார சொல்லுவேன் அப்படின்னா நீங்கள் தான். உங்களை மீறி உங்கள் குடும்ப வாழ்க்கையில் வேறு ஒரு நபரோ உங்கள் வாழ்க்கை தோல்வியோ ஏற்படவே ஏற்படாது சிம்மராசினியர்களே. அப்படி இருக்கும்போது உங்களோட சுய வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானம், தோல்வி, வலி அத்தனைக்கும் மருந்தாக இந்த வீடியோ இருக்கும். முதல்ல ஒரு மூணு பாயிண்ட் சொல்றேன். இந்த மூணு பாயிண்ட் கேளுங்க. இந்த மூணு பாயிண்டே உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பூரம், மகம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறக்குறீங்க. ஒன்னு கேது, சுக்கிரன், சூரியன் மூணு திசையில பிறக்குறீங்க. அப்படி பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல ஏழாம் இடம் கெட்டு போகக்கூடாது சிம்மராசினியர்களே. உங்களுக்கு ஏழாம் இடம் கெட்டு போகும் பட்சத்தில் முதல் பிரச்சனை என்ன தெரியுமா நடக்கும்? கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் தொண்ணூறு பர்சன்ட் தோல்வி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். நீங்க நினைக்கலாம், நான் இருபது வருஷம் சேர்ந்து வாழ்ந்து இருபத்தி ஓராவது வருஷத்துலான பிரச்சனை வந்தது, அப்ப இருபது வருஷம் என்னோட தசாபுத்தி காரணமா இருக்குமான்னா அந்த ஏழாம் இடத்திற்கு உண்டான கர்மா உங்களுக்கு இருபத்தி ஓரு வருஷம் கழிச்சுதான் ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம்.
ஒரு சில பேருக்கு ரெண்டாவது பாயிண்ட், காதலித்து நன்றாக பழகி இவங்க ஓகே, இவங்க நம்ம லைஃபுக்கு செட் ஆகுங்கிறத நல்லா தெரிஞ்சுதான் அந்த வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. அந்த வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், அதாவது பதினஞ்சு மணி நேரம் காதல், இருபத்தி நாலு மணி நேரம் கணவனோ மனைவியாக மாறும்போதுதான் அவங்களுடைய சுயரூபம் தெரிய வரும். அப்படி அந்த சுயரூபம் தெரியும் போதுதான் நாம் கூட இருக்கணுமா விலகி இருக்கணுமாங்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். சோ இதற்கு காரணம் உங்களுடைய நான்காம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் கரெக்டா இருந்ததுன்னா நீங்க திருமண வாழ்க்கை லவ் கம் அரேஞ்சா பண்ணலாம். அப்படி சுக வாழ்க்கை சரியா இல்லை அப்படின்னா நீங்க லவ் கம் அரேஞ்ச் பண்றதுல பிரயோஜனமே கிடையாது. லாஸ்ட் மூணாவது பாயிண்ட், இருதார அமைப்பு. உங்க ஜாதகத்துல பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இருதார தோஷம் இருக்கா இல்லையா, இல்ல உங்களுடைய ஹஸ்பண்ட் மனைவியோட நீங்க சேர்ந்து கண்டினியூவா வாழ்ந்துருவீங்களா, இல்ல ஒரு கட்டத்துல பிரியிற மாதிரி சூழ்நிலை வருமா அப்படிங்கிறத இந்த இடம் தான் சொல்லுவோம். ஸோ இந்த மூன்று விஷயங்களை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாருமே நினைக்கிறீங்கன்னா ஜாதகம் பொருத்தமா இருக்கு அப்படிங்கிறத ஒன்னே ஒண்ணு வச்சுட்டு லைஃப் ரன் பண்றீங்க. இன்னைக்கு பொருத்தமா இருக்கக்கூடிய ஜாதகம் நாளைக்கு எப்படி மாறும்? ஜாதகம் மாறுது மாறல, நான் என்ன மாதிரியான அமைப்பை பெற்றால் எனக்கு திருமணம் நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப நான் எல்லா சிம்மராசிக்காரங்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, மகம் சாரி மகரம் மீனம் வேண்டாம்னு சொல்லிடுவேன். அப்படி நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால விட்டு கொடுத்து வாழணும், இல்லைன்னா விட்டுட்டு வரணும். இது ரெண்டுத்துல ஏதாவது தான் நிறைய பேருக்கு நடக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சிம்ம ராசினியர்களே. காதலில் தோல்வி அடைவதால் அதிகமாக பாதிப்படைவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைவதால் அதிகமாக பாதிப்படைவதும் சிம்மராசிக்காரங்க தான். தன்னுடைய வாழ்க்கையில் சொந்த பந்தங்களை, கூட பிறந்தவங்களை, ஏன் தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய அத்தனை உடைமைகளையும் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்க்கை இதுக்கு மேல நம்ம தப்பு அப்படிங்கிறது நடக்காது அப்படிங்கிறத தாண்டி அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான வாழ்க்கையை தன்னை சுற்றி உள்ளவர்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் வாழணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் உங்களுடைய பலம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களை ஏமாத்துறாங்க, உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு வலி வேதனை தராங்க, உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறாங்க, நம்பிக்கை கொடுக்குறாங்கிறத தாண்டி நீங்க அன்புக்கு அடிமையாடுவீங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உங்களுடைய அதிகபட்ச தேவை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சிம்மராசினியர்களே? பணமா, பொருளாதாரமா, வீடா, இல்ல காரா, இல்ல ஃபியூச்சர்ல நல்லா வாழணுங்கிற ஒரு எண்ணமா? இது என்றாக இருந்தாலும் அடிப்படை தேவை என்ன தெரியுமா? உங்க மனசுல இருக்கக்கூடிய சில சில விஷயங்களை, ரொம்ப பர்சனலான விஷயங்களை, ரொம்ப அந்தரங்கமான விஷயங்களை ஷேர் பண்றதுக்கு ஒரு நல்ல ஷோல்டர், நல்ல பர்சன் கூட கிடையாது, நல்ல ஷோல்டர். இதை நான் எதிர்பார்த்து ஒரு மடியில சாஞ்சு நம்ம மனசுல இருக்கிறத கக்கி அந்த டேல நம்ம உடம்புல எதுவுமே இல்லை, நம்ம கிளியரா மாறிட்டோம்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அந்த உண்மையான காரணங்கள் அவர்களுக்கு ஒரு யூஸா மாறிடுது. இதுதான் சிம்மராசினர்களே உங்களுடைய பேசிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு உண்டான திருமண வாழ்க்கை மாறப்போகிறது. அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது இந்த வீடியோல சொல்றேன் சிம்மராசினர்களே. இந்த மூணு பாயிண்ட்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல் பாயிண்ட், முடிந்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் எப்பவா இருந்தாலும் சரி ஸ்ரீவாஞ்சியம் கோவில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் உட்கார்ந்து பேசுவதற்கு இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கரெக்டான நாள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது பாயிண்ட், உங்களை யாரானு உங்கள்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, உங்களை ரொம்ப ஆசைப்படுவாங்க, உங்களை ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவாங்க, உங்களுக்கு உண்டான நேரத்தை கொடுத்து உங்களிடமிருந்து நேரம் எதிர்பார்க்கறாங்க பாருங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அஞ்சு நிமிஷமோ பேசுவதற்கான நேரம் ஒதுக்கி உங்க ப்ரெஷரை குறைச்சிக்கலாம். ரெண்டு. மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாமா கண்டினியூ பண்ணக்கூடாதா, இல்ல அடுத்த மேரேஜ் போலாமா போகக்கூடாதா அப்படிங்கிற முக்கியமான முடிவை எடுப்பதற்கான நேரமும் காலமும் இதுதான் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பாதகமாக அமையவே அமையாது, சாதகமாக மட்டும்தான் அமையும். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன் சிம்மராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்க என்ன விதமான சிக்கல்கள் சங்கடங்கள் அனுபவித்திருந்தாலும் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி இங்க வச்சுட்டு அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ் லைஃப்ல அடுத்த பார்ட் அப்படிங்கிறது விளையாடுவதற்கான நேரமும் வாழ்க்கையும் வந்து விட்டது என்பதை மனப்பூர்வமா உள்வாங்கிக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீங்க நல்ல பாதையில போக போறீங்க, நல்ல டெசிஷன் எடுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.